இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்ளுகிறோம். இந்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே சதா காலங்களிலும் தேவனாயிருப்பார். உங்களுக்காய் இன்றைய நாளில் தேவனுடைய ஒரு வார்த்தையை வாசித்து உங்களுக்காய் செபிக்க விரும்புகிறேன். என்னோடு இணைந்திருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புத்தகம் 9வது அதிகாரம் 6ஆம் வசனம். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு பேர் வல்லமை உள்ள தேவன். அநேக தேவர்களை குறித்து நீங்கள் இந்த உலகத்திலே கேள்விப்பட்டிருப்பீர்கள் அல்லது அறிந்திருப்பீர்கள் அல்லது அறியாமலும் இருக்கலாம். இயேசு கிறிஸ்துவனுடைய பேர் வல்லமை உள்ள தேவன், சர்வ வல்லமையுடைய தேவன். வேதம் சொல்லுகிறதே, அவர் எல் ஷடா என்று அழைக்கப்படுகிறார். எல் ஷடா என்றால் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று அர்த்தம். இன்னும் ஒரு பக்கம் அதை கவனித்தால், தாயை போல ஒரு பிள்ளையை ஆட்டி தேற்றுகிற சுபாவமாகிய ஒரு தாயின் மார்புக்கு ஒப்பானவர் என்றும் அவருக்கு ஒரு அர்த்தம் வருகிறது. அப்ப இயேசு வல்லமுள்ள தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன், எல்லாவற்றையும் செய்யக்கூடிய தேவன். அவரால் செய்யக்கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் அவர் ஒரு சர்வ வல்லமை உள்ள தேவன். இந்த உலகத்திலே அநேக வல்லமைகள் உண்டு. எல்லா வல்லமைகளையும் மேற்கொள்ளுகிற வல்லமை தான் இயேசு கிறிஸ்துவனுடைய வல்லமை. அதனால தான் அவரை சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று அழைக்கிறார்கள். வேதாகமத்திலே இன்னொரு வசனம் சொல்லுகிறது, இயேசுவை குறித்து சர்வத்துக்கும் மேலான தேவன் என்று சொல்லி. இதுதான் சர்வத்துக்கு மேலான தேவன் என்றார். உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் விட அவர்தான் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர்தான் சர்வத்தை உருவாக்கினவர், சர்வத்தை நடத்துகிறவர், சர்வத்தை ஆளுகிறவர். சர்வத்தை உருவாக்காத யாரும் சர்வத்துக்கும் சொந்தக்காரர்களாய் ஆள முடியாது. பூமியை உருவாக்காத ஒரு தெய்வம் பூமியை ஆள முடியாது. வானத்தை பூமியை சமுத்திரத்தை உள்ள யாவற்றையும் உண்டாக்கின இயேசு கிறிஸ்து தான் சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த வல்லமை உள்ள தேவன் உங்களோட வாழ்க்கையிலே வல்லமையான காரியங்களை செய்ய விரும்புகிறார். இந்த வல்லமையான காரியம் உங்களோட வாழ்க்கையில வரும்போது வேதம் என்ன சொல்லுகிறது? தேவன் நசரேயனாகிய இயேசுவை பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராயும் சுற்றி திரிந்தார். ஆகவே இயேசுனுடைய பேர் வல்லமை உள்ள தேவன். இந்த வல்லமையின் உடைய தேவனுடைய காரியம் கருத்து என்னவென்றால், பிசாசின் பிடியில, நோயின் பிடியில, வாதைகளின் பிடியில, மரண தருவாயில, வைத்தியர்கள் கைவிடப்பட்ட நிலையில இருக்கிற உங்களோட வாழ்க்கையில இயேசு வல்லமுள்ள தேவனாய் வந்து அந்த பிசாசனுடைய கிரியைகளை அழித்து உங்களை விடுதலையாக்குகிறவராய் இருக்கிறார். இதுவரை உங்களோட வாழ்க்கையில மரண இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கு போல நீங்க வாழலாம். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தம்முடைய மரணத்தினால் அழித்த இயேசு உயிரோடு இருக்கிறார். 2000 ஆண்டுகளுக்கு முதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வல்லமுள்ள தேவனாய் வந்து பிறந்தார். அவர் இந்த பூமியிலே வல்லமை உள்ள தேவனாய் காணப்பட்டு அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொண்டு வர அவர் விரும்புகிறார். அதனால தான் அவர் வல்லமுள்ள தேவனாய் இருந்தே அவர் வியாதியஸ்தர்களையும் வியாதியில அகப்பட்டு வாதைகளில் சிக்குண்டவர்களையும் மரண வாதைகளில் அகப்பட்டவர்களையும் இயேசு பிசாசுகளை துரத்தி அவர்களை விடுதலையாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவர் 2000 ஆண்டுகளுக்கு முதல் வந்த இயேசு உங்களோட வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி, பாவ மன்னிப்பை உண்டாக்கும்படி இயேசு உங்களுடைய என்னுடைய உலகத்துல வாழுகிற எல்லா மக்களுடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் எல்லா பிரச்சனைகளையும் தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேலே சுமந்து தீர்த்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் இயேசு உயிரோடு இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு உயிருள்ள தெய்வம் வேறு யாருமே கிடையாது. இயேசுதான் உயிரோடு இருக்கிறவர். அவர்தான் மரணத்தை ஜெயித்தவர். ஆகவே இயேசு மரணத்தை ஜெயித்தவர். ஆதலால் அவர் வல்லமை உள்ள தேவன், சர்வத்துக்கு மேலான தேவன், சர்வ வல்லமுள்ள தேவனாய் அவர் இருக்கிறார். ஆதலால் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த வல்லமை உள்ள தேவன் இருப்பாரானார். இதுவரை நீங்கள் இந்த வல்லமுள்ள தேவன் உங்களோட வாழ்க்கையில அறியாம இருந்திருக்கலாம், கேள்விப்படாம இருந்திருக்கலாம். ஐயோ, இப்படி ஒரு வழி இல்லை, வழி எனக்கு இல்லையான்னு நீங்க அந்தரப்பட்டிருக்கலாம். ஆனாலும் இந்த வல்லமுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை இன்று நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். இவரை மேற்கொள்ளுகிற வல்லமை யாரிடமும் இல்லை. வானத்திலும் பூமியிலும் சமுத்திரத்திலும் எல்லா ஆழங்களிலும் இயேசுவின் நாமமே வல்லமையில் பெரிய நாமம். அந்த நாமத்தை சொன்னால் எல்லாம் நடக்கும், எல்லாம் அடங்கும், எல்லாம் அதிரும். அந்த நாமம் அவ்வளவு அதிகாரமுள்ள நாமமாய் இருக்கிறது.
இயேசு ஒரு பார்வை பார்த்தாலே வியாதி பறந்து போய்விடும். இயேசு ஒரு பார்வை பார்த்து விட்டாலே பிசாசு மனிதர்களை விட்டு ஓடிவிடும். அப்படிப்பட்ட சர்வத்துக்கு மேலான தேவனை நீங்கள் இன்றைய நாள் அறிந்து கொள்வதனால் இந்த தெய்வத்தை உங்களுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு உங்களோட வாழ்க்கையில வந்தா அவர் வல்லமுள்ள தேவனாய் வருவார். சர்வ வல்லமுள்ள தேவனாய் அவர் வருவார். அப்படி அவர் உங்களோட வாழ்க்கைக்குள்ள வரும்போது இயேசுவின் வல்லமை உங்களோட வாழ்க்கையில வெளிப்படும். அப்பொழுது இதுவரை உங்களோட வாழ்க்கையிலே நோய்களும் பிரச்சனைகளும் வேதனைகளும் வியாதிகளும் வலிகளும் நெருக்கடிகளும் பொல்லாப்புகளும் நிறைந்திருக்கிற உங்களோட வாழ்க்கையிலே ஏமாற்றங்களும் துரோகங்களும் வியாகுலங்களும் உள்ள உங்களோட வாழ்க்கையிலே நிம்மதியாய் நித்திர கொள்ள முடியாத ஒரு வாழ்க்கை, பலவீனப்பட்ட ஒரு வாழ்க்கை, துன்பப்படுகிற ஒரு வாழ்க்கை, இந்த சூழ்நிலை இருக்கிற உங்களோட வாழ்க்கையில இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வல்லமுள்ள தேவனாய் வந்தார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அத்தனை பிரச்சனைகளும் எங்கிருந்து வந்ததென்று தெரியாம அப்படியே ஓடி மறைந்து விடும், ஒளித்து விடும். ஏனென்றால் அவர் வல்லமை உள்ள தேவன். ஆகவே வல்லமை நிறைந்த தேவன். ஆகவே இந்த வல்லமை உள்ள தேவனை இன்றைய நாளில் நீங்கள் உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களோட உள்ளத்துக்குள்ளே வரும்போது உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்கள் சாபங்கள் நீக்கப்படும். ஏனென்றால் அவர் உங்கள் பாவ சாப ரோகங்களுக்காய் சிலுவையிலே மரித்து அவர் ரத்தம் சிந்தினார் அல்லவா? ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை அல்லவா? இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்கள் அன்பா இருக்கிறார். இயேசு உங்களோட வாழ்க்கையில வல்லமை உள்ள தேவனாய் வர விரும்புகிறார். அவர் பிறரை போல வல்லமை இல்லாதவர் கிடையாது. அவர் சொன்னால் அது அப்படியே நடக்கும். அவருடைய வார்த்தையின் அதிகாரம் அப்படிப்பட்டது. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். உங்களோட வாழ்க்கையில வருவாரானால் அவர் சொல்ல அப்படியே நடந்துடும் எல்லா காரியங்களும். இவர் உங்களோட வாழ்க்கையில சொந்த தெய்வமாய் இல்லாதனால தான் உங்களோட வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள், வியாதிகள், மரண இருள் சூழ்ந்தன, போராட்டங்கள், வேதனைகள், இருந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் இழந்துட்டீங்க. சொத்துக்களை வித்துட்டீங்க, நிலங்களை வித்தீங்க, வீடுகளை வித்தீங்க, இருந்த நகைகளை வித்து வித்து வைத்தியம் செய்தீங்க, நோக்கி மருந்து செய்தீங்க. ஆனா நோயும் குணமாகல, இறந்ததும் போய்விட்டது. ஏன்? வல்லமுள்ள தேவன் கூட வாழ்க்கையில இல்லை. வைத்தியரும் கூட வாழ்க்கையில இருந்தார். அந்த வைத்தியருக்கும் வருத்தம் வந்தால், வியாதி வந்தால் அவர் என்ன செய்யக்கூடும்? அவர் உங்களை காப்பாற்ற முடியுமா? தன்னை காப்பாற்ற முடியுமா? மரணத்துக்கு ஏதுவாத வியாதி அப்படிப்பட்ட கொடுமை நிறைந்ததல்லவா? ஆதலால் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள தேவன், உங்களுக்காக தன் ஜீவனை சிலுவையில கொடுத்த தேவன், அந்த தேவனை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களோட உள்ளத்துக்குள்ளே வருந்தி கேட்டுக்கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் வல்லமை உள்ள தேவனாய் வருவார். எல்லா வல்லமைகளையும் மேற்கொள்ளுகிற சர்வ வல்லமுள்ள தெய்வமாய் உங்களுக்குள்ளே வருவார். அப்பொழுது உங்களோட வாழ்க்கையில இருக்கிற எல்லா மரண பள்ளத்தாக்குகளும் வியாதிகளும் துன்பங்களும் வேதனைகளும் பிரச்சனைகளும் இந்த வல்லமுள்ள தேவனாகிய இயேசுவுக்கு முன்னே நிற்க முடியாமல் ஓடி ஒளித்து விடும். உங்களோட வாழ்க்கை செழிக்கும், உங்களோட வாழ்க்கை துளிர்க்கும், உங்களோட நாட்கள் புதிதாகும்.
நீங்க முந்தின நாட்களை பார்க்கிலும் முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் பெற்றவர்களாய், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய், ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் இருப்பீங்க. இந்த பூமியில வாழுகிறோம், ஒரு நாள் மரணம் சந்திக்கும். அதுக்கு வயதும் இல்லை, வயதை பார்க்காத மரணம். மரணம் தன் வேலையை முடித்துவிடும். அந்த மரணத்துக்கு பிற்பாடு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு இயேசு சொன்னார். அந்த வாழ்க்கைக்கு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று அவர் சொன்னார். ஆகவே இந்த இயேசு கிறிஸ்து மரணத்துக்கு பிற்பாடு உங்களோட ஆத்மாவுக்கு நித்திய ஜீவனை தருகிறார். அவர் ஒருவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. அவர் மரித்து உயிர்த்தெழுந்து வராயிருக்கிறபடியினால் உங்களோட வாழ்க்கையில் அவர் நித்திய ஜீவனை தருவார். ஆதலால் என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். இயேசுவாகிய இந்த வல்லமுள்ள தேவன் உங்களோட வாழ்க்கையில வர வேண்டும் என்று. அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே வல்லமை உள்ள தேவனாய் நீர் பிரவேசிக்கும்படி இயேசுவே நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, வல்லமுள்ள தேவனாகிய இயேசுவை இவர்களுக்கு வெளிப்படுத்தினதற்காய் நன்றி. இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அநேக வியாதிகளும் வேதனைகளும் வலிகளும் துன்பமும் நிறைந்திருக்கிறதப்பா. அவைகளை நீக்க வல்லவர் இந்த பூமியில ஒரே ஒரு தெய்வம், அவருடைய பேர் இயேசு கிறிஸ்து. அவருக்கு இன்னும் ஒரு பேர் வல்லமை உள்ள தேவன். அந்த வல்லமுள்ள தேவனுடைய வாழ்க்கையில பிரவேசித்து எல்லா பலவீனங்களையும் நீக்கி எல்லா வல்லமையினாலும் அவர்களை இடைக்கட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். இன்று முதலுடைய வாழ்க்கை மாறுவதாக. இயேசுவே எனக்குள்ளே வாரும், வல்லமுள்ள தேவனாய் வாரும் என்று கேட்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் இயேசுவே நீங்க பிரவேசிங்க, அற்புதங்களை செய்யுங்கப்பா. நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி, கோடா கோடி நன்றி. எல்லா துதி கன மகிமைக்கு நீங்க ஒருவரே பாத்திரர். வல்லமை உள்ள தேவனே உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய நாளில் இந்த வல்லமை உள்ள தேவன் உங்களுடைய வாழ்க்கையில பிரவேசித்திருக்கார். ஆதலால் பயப்படாதிருங்கள். ஆமென்.